Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதம் தரும் நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே சோபனா. நாம இன்னைக்கு கேட்க போற நாவல் ஸ்ரீ பதிப்பகம் மூலம் புத்தகமாக வெளிவந்த நித்யா மாரியப்பனின் நாவலான அனுபல்லவி. சிறுவயதில் நாயகியின் மீது பிடித்தமில்லாமல் புறக்கணிக்கும் அனுமோகன், அமைதியும் சுயமரியாதையும் கொண்ட அன்பான பெண் பல்லவி. குழந்தை பருவத்தில் வரும் மோதல்கள், இளமை பருவத்தில் காதல், ஆனால் புறக்கணித்தவள் மீதே அளவில்லா நேசம் அனுமோகனுக்கு துளிர்த்ததால் பல்லவி ஏற்றுக்கொள்வாளா அந்த நேசத்தை? விடை தெரிய பயணிப்போம் அனுபல்லவியுடன். அனுபல்லவி அத்தியாயம் 1. உலகை தன் கதிர்களால் உய்விக்கும் ஆதவன் தனது பகல் நேர சேவையை முடித்துக் கொள்ளும் மதிமயங்கும் மாலை நேரத்தில் அவனது ஆரஞ்சு வண்ண கதிர்களால் குளித்துக் கொண்டிருந்தது இலஞ்சி. தென்காசி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையின் அரவணைப்பில் இருக்கும் அழகிய பகுதி. அதன் எழில் கொஞ்சும் இயற்கை காட்சிகள் அந்த ஊரை கிராமம் என நிரூபிக்க முயல, அந்த எழிலையும் தாண்டி நகர்ப்புறத்தின் வளர்ச்சிகளும் தலை காட்டிக் கொண்டிருக்கும் பேரூராட்சி வகையரா. பள்ளிக்கு சென்ற பிள்ளைகள் வீடு திரும்பிக் கொண்டிருக்க, ஊர்பெண்டிர் சிலர் இலஞ்சி குமாரை தரிசிக்க கோவிலுக்கு கிளம்பும் நேரம் இது. இச்சமயத்தில் எளிமையும் அழகுமாய் நிற்கும் கேரள பாணி வீடு வழக்கத்தை காட்டிலும் இன்று மிகவும் பரபரப்புடன் காணப்பட்டது. வெண்பொங்கல்ல என்ன கொஞ்சம் முந்திரி போட்டிருக்கலாமோ வள்ளியம்மா? சண்முக தம்பி இது ஒரு குறையா சொல்லிடக்கூடாதே என்று கவலையுடன் ஒலித்தது ஒரு பெண்மணியின் குரல். அந்த வீட்டின் தலைவி செண்பகாதேவியின் குரல்தான் அது. இதுக்கு மேல முந்திரி போட்டா முந்திரிக்குள்ள வெண்பொங்கலை தேடி என்கேஜ்மெண்ட்டுக்கு வந்த கெஸ்ட் எல்லாரும் அகழ்வாராய்ச்சி பண்ணுவாங்கம்மா. உங்களோட சோகால் கொழுந்தனாருக்கு நம்மள குறை சொல்ல முந்திரிய விட பெஸ்டான எத்தனையோ காரணம் கிடைக்கும். So don't worry. இதோ அவருக்கு பதிலளிக்கும் துடுக்கான குரலுக்கு சொந்தக்காரி வேறு யாராக இருக்க முடியும்? அவர் பெற்றெடுத்த இரட்டையரில் வாய் துடுக்கும் குறும்பும் அதிகம் உள்ளவளான பார்கவிதான். இன்னைக்கு நீ பேசுனது உண்மையோ உண்மடி. பாரு, சும்மாவே அவர் ஆடுவாரு, இதுல வருங்கால மருமகர் வேற ஐஐடின்னு சொல்லிட்டாரு மனுஷன்.
என அலுத்து கொண்டது. பார்கவிக்கு 5 நிமிடங்கள் கழித்து இவ்வுலகில் ஜனித்த பார்த்திபன். செண்பகாதேவியின் கவலை, பார்கவியின் துடுக்கான பேச்சு, பார்த்திபனின் சலிப்பு, இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக முந்திரியும் நெய்யுமாக மிதக்கும் அந்த வெண்பொங்கல், இவை அனைத்துக்கும் காரணமான மனிதர் சண்முகநாதன். இலஞ்சியில் உள்ள பெரிய சூப்பர் மார்க்கெட்டான பைரவி ஸ்டோரின் முதலாளி, செண்பகாதேவியின் மைத்துனர், இந்த இரட்டைகளுக்கு சித்தப்பா, இவர்களை பெற்ற காலஞ்சென்ற குற்றாலநாதனின் உடன் பிறந்த சகோதரன். பார்த்திபன் சொன்னது போல அம்மனிதரின் சமீபத்திய அலட்டலுக்கு காரணம் அவரது ஒரே செல்ல மகள் பைரவிக்கு திருமணம் உறுதியானதுதான். மருமகன் திருச்சி IITயில் படித்து பட்டம் பெற்று ஆர்கிடெக்டாக பிரபல நிறுவனம் ஒன்றில் கை நிறைய சம்பளம் வாங்குபவன். கூடவே அவனது பெற்றோருக்கும் இவர்களின் குடும்பத்துக்கும் குற்றாலநாதன் காலத்திலிருந்தே நல்ல பழக்கம். அந்த பழக்கம்தான் இந்த திருமண உறவுக்கு அடிப்படை என்றால் மிகையாகாது. மணமகனின் அன்னைக்கு சண்முகநாதனின் மகள் பைரவியை பார்த்தவுடனே பிடித்து போயிற்று. இலஞ்சியிலுள்ள சூப்பர் மார்க்கெட், சில ஏக்கர் நிலப்புலன்கள், கிலோ கணக்கில் நகை, அது போக எஞ்சியுள்ள தோட்டம், துறவு அனைத்துக்கும் ஒற்றை வாரிசாக இருப்பவளை பிடிக்காமல் போனால்தானே ஆச்சரியம். மணமகனின் தந்தை திருநெல்வேலியில் உள்ள பிரபல கல்லூரியில் முதல்வர். குற்றால சீசனுக்கு இலஞ்சிக்கு வந்தபோது மனைவி பைரவியை பார்த்துவிட்டு மகனுக்கு அவளை மணமுடித்தால்தான் ஆயிற்று என ஒற்றை காலில் நின்றதால் அவரும் சம்மதித்து வைத்தார். மறைந்த குற்றாலநாதனின் உடன்பிறப்பான சண்முகநாதன் மீது அவருக்கு சொல்லிக் கொள்ளும்படி எந்த நல்லெண்ணமும் கிடையாது. ஆனால் குற்றாலநாதனுடனான தனது நட்புக்காக சம்மதித்தார். மணமகனோ அன்னை சொல் தட்டாத பிள்ளை. பின்னர் திருமணத்துக்கு தடை ஏது? பைரவிய குமார கோயில்ல வச்சு பார்த்தேன்டா கண்ணா. அழகுன்னு அழகு, அவ்ளோ அழகு. இவ்ளோ அழகுக்கும் பணத்துக்கும் துளி கூட திமிரோ அகம்பாவமோ இல்லாம ஆன்ட்டி ஆன்ட்டின்னு பாசமா பேசினாடா. தூத்துக்குடியில ஹாஸ்டல்ல தங்கி படிச்சாளாம். அதனாலதான் நம்ம சீசனுக்கு போறப்போ அவளை பார்க்க முடியல போல. எனக்கு அவ உன்னோட ஒய்ஃபா வந்தா நல்லா இருக்கும்னு தோணுதுடா என்று அன்னை ஆசை ததும்ப கூறிய வார்த்தைக்காக தலையாட்டினான். அத்தோடு அவனுக்கும் பைரவி ஒன்றும் புதியவள் இல்லை. அவன் பள்ளி விடுமுறை குற்றால சீசனுக்கு அங்கே வந்த சமயங்களில் அவளுடன் பேசியிருக்கிறான். மிகவும் இளம் வயதில் அவளுடன் ஷட்டில் காக் விளையாடியது கூட அவன் நினைவில் இருக்கிறது.
அவளை மறுப்பதற்கு எந்த காரணமும் இல்லாது போகவே மணம் முடிக்க சம்மதித்து விட்டான். இந்த வரலாறு அனைத்தும் சண்முகநாதனின் வாயால் கடந்த ஒரு வாரத்தில் 1010வது முறை பார்த்திபனிடம் சொல்லப்பட்டது. அவனுக்கு கிட்டத்தட்ட மனப்பாடமே ஆகிவிட்டது. அன்னையின் முந்திரி பருப்பு கவலையை தீர்த்து வைத்துவிட்டு, இட்லி, வெண்பொங்கல், கேசரி, வடை, ஃபில்டர் காஃபி எதுவும் மிஸ் ஆகலையே என கேட்டபடியே ஒரு பெரிய அடுக்குகளில் எடுத்துச் செல்ல தயாரான உணவு வகைகளை ஒரு முறை பார்வையிட்டாள் பார்கவி. அனைத்தும் சரியாக இருக்கிறது என செண்பகாதேவி உறுதி கொடுக்கவும், சரிம்மா, அப்ப நானும் போய் ரெடியாகிறேன் என்று தனது அறைக்குள் அடைக்கலமானாள். இவ்வளவு நேரம் அனைத்தையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த வள்ளியம்மை என்ற மூதாட்டி செண்பகாதேவியின் அறையில் வந்தார். செண்பாமா, நம்ம பாப்பாவுக்கும் பைரவி பொண்ணு வயசு தானே? ஐயா உயிரோட இருக்கிறப்பவே அந்த திருநெல்வேலிக்கார மகாதேவன் நம்ம பாப்பாவை தானே அவர் பையனுக்கு முடிச்சு போட்டு பேசுவாரு. இப்போ என்னம்மா அந்த பைரவி பொண்ண என மனத்தாங்களுடன் பேசும்போதே இடையிட்டது ஒரு கம்பீரமான பெண் குரல். என்ன கல்யாணம் பண்ணுனா சூப்பர் மார்க்கெட், நல்ல நீச்சு, நகை இதெல்லாம் கிடைக்காதே ஆச்சி என்றபடி நிதானத்துடன் வந்து நின்றாள் அந்த கம்பீர குரலுக்கு சொந்தக்காரியான பெண். 5 அடி உயரம், பூசினாற் போல உடல்வாகு, சுருள் சுருளான கூந்தலை பக்கவாட்டில் பின்னலாக இட்டிருந்தாள். முகத்தில் தெரிந்த கம்பீரம் அவளது தந்தையிடம் இருந்து வாரிசுரிமையாக கிடைத்தது. மாந்துளிர் வண்ண காட்டன் சில்க் சாரியில் அளவான அணிகலன்கள் அணிந்து ஆர்ப்பாட்டமற்ற அழகுடன் நின்றவளை கண்டதும் வள்ளியம்மாவின் முகமும் செண்பகாதேவியின் அகமும் ஒரு சேர மலர்ந்தது. வள்ளியம்மா அவளுக்கு நெட்டி முறித்து திருஷ்டி கழித்துவிட்டு, உன்னோட இந்த அழகுக்கு இதை விட நல்ல குணமான மாப்பிள அமையும் பவி பாப்பா என்றார் நெகிழ்ந்த குரலில். அதே நேரம் செண்பகாதேவி மகளின் வார்த்தைகளில் மனம் தளர்ந்தவர் அவளின் முகத்தை வருடி கொடுத்து, உங்க அப்பா இருந்திருந்தா இந்த நேரம் இந்த நிச்சயதார்த்தத்துல நீதான் மணப்பொண்ணா இருந்திருப்ப பவி என்று சொல்ல அன்னையின் கரத்தை ஆதரவாக பற்றி கொண்டாள் அந்த பவி. அப்படி இருந்திருந்தா இப்படி இருந்திருந்தா இதெல்லாம் அர்த்தமில்லாத வார்த்தைகள்மா. காலம் எல்லாரையும் மாத்திடும். மனுஷங்களோட விருப்பமோ காலத்துக்கு ஏத்த மாதிரி மாறுமா. அதனாலதான் மகாதேவன் மாமாவோட விருப்பமும் மாறிடுச்சு போல. அதை விடுங்க, எல்லாம் சரியா இருந்திருந்தா மட்டும் நீங்க என்ன தேவியத்த வீட்டுக்கு மருமகளா அனுப்பி வைப்பீங்களா என்ன என நிதானமாக கேட்க செண்பகாதேவியுடன் வள்ளியம்மாவும் அந்த கேள்வியில் அதிர்ந்தனர். மகாதேவனும் அவரது மகனும் நல்ல மாதிரிதான். ஆனால் உமாதேவி அப்படி இல்லையே. அன்றிலிருந்து இன்று வரை அப்பெண்மணிக்கு செல்வச் செழிப்பான மனிதர்களிடம் மட்டும்தான் பழகுவதற்கு பிடிக்கும். இப்போது காலம் மாறிவிட்டதே.
தங்களுடன் பேசுவதே அவருக்கு எட்டிக்காய் எனும்போது தனது மைந்தனுக்கு எப்படி பவியை ஜோடியாக்க நினைப்பார்? நினைக்கும் போதே ஆதங்கம் ஒன்று கிளர்ந்தது செண்பகாதேவியின் மனதில். ஆனால் மகளின் புன்னகை ததும்பும் முகம் அதை ஓரம் தள்ளிவிட்டது. அம்மா, தேவையில்லாததை யோசிக்காதீங்க. நடக்க போறத மட்டும் பாப்போம். சாப்பாடு எடுத்துட்டு போக மணியண்ணா வந்துடுவார் தானே? நான் பார்த்தியையும் பாருவையும் என்னோட அழைச்சிட்டு போயிடுறேன். ஆச்சி, நாங்க போனதுக்கு அப்புறம் அம்மாவை அழாம பாத்துக்க வேண்டியது உங்க பொறுப்பு என்று சொல்ல வள்ளியம்மா தலையாட்டினார். பார்த்திபனும் பார்கவியும் தயாராக வந்துவிட, கிளம்பலாமா என அவர்களிடம் கேட்டவளை அவர்கள் இருவரும் திகைப்புடன் பார்த்து வைத்தனர். நீயாக்கா இது? என்னால என் கண்ணையே நம்ப முடியலடா பார்த்தி. எளிமையோட திருவுருவான நம்ம பவிக்காவா இன்னைக்கு இப்படி ஜொலிக்கிறது என மாறி மாறி கேட்டு வியந்தாள் பார்கவி. அவர்களை புன்னகையுடன் பார்த்த அவர்களின் சகோதரியோ, நம்ம போற இடம் அப்படிப்பட்டது. அங்க மனுஷங்களை விட போட்டுட்டு போற ட்ரெஸ்ஸுக்கும் போட்டுட்டு போற நகைக்கும் தான் மரியாதை அதிகம். அவங்க மத்தியில நம்மளோட எளிமை கேலி பொருளா ஆயிடக்கூடாது. அதனாலதான் இதெல்லாம் போட்டிருக்கேன் என்றபடி தனது கழுத்து கரங்களில் மின்னிய தங்கத்தை காட்டினாள். ரொம்ப சரியா சொன்னக்கா. Be a Roman in Rome. இது கூட தெரியாம புலம்பாதடி மக்கு என பார்த்திபன் சொல்லவும் பார்கவி பொய்க்கோபம் காட்ட பவியோ, எவ்ளோ புத்திசாலி என் தம்பி என பெருமிதமாக சொன்னபடியே இளைய சகோதரனுக்கு நெட்டி முறித்து திருஷ்டி கழித்தாள். அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே வெளியே டெம்போ சத்தம் கேட்க அதிலிருந்து இறங்கிய நடுத்தர வயது மனிதர் ஒருவர் வீட்டுக்குள் நுழைந்தார். செண்பாமா, எல்லாம் ரெடியா என வரும்போதே ஏலமிட்டபடி வந்தவர் சாப்பாடு தயாராக இருந்த பெரிய அடுக்கு பாத்திரங்களை திருப்தியுடன் பார்வையிட்டார். எல்லாம் சரியா இருக்கு மணி. அப்புறம் இது பசங்களுக்கு என செண்பகாதேவி அவரிடம் பணக்கட்டை நீட்டினார். அந்த மணி என்பவர் ஆச்சரியத்துடன் பார்த்தவாறே வாங்கி கொண்டவர், சண்முகண்ண காசு கொடுத்துட்டாரா? நம்ப முடியலையேமா. மனுஷன் எச்சிக்கையால காக்க ஓட்ட மாட்டாரு. அதுலயும் நீங்க அவரோட சொந்த மதினி வேற. பொண்ணு நிச்சயதார்த்தத்துக்கு நீங்க தான் சமையல் கான்ட்ராக்ட்னு தெரிஞ்சதும் காசை முழுங்க பாப்பாருன்னு நினைச்சேன். நீங்க திறமசாலி, காசை வாங்கிட்டீங்களே என்றார். நான் எங்க வாங்கினேன், எல்லாம் நம்ம பவியோட வேலை என்றார் செண்பகாதேவி பெருமையுடன். ஆமா மணிமாமா, சித்தப்பாக்கு எஸ்ஜே மண்டபத்துல சமையல் கான்ட்ராக்ட் எங்களுக்கு தான் கொடுப்பாங்கன்னு தெரிஞ்சதும் காசு விஷயத்துல இழுத்தடிப்பாருன்னு தெரிஞ்சு நான் தான் மண்டப மேனேஜர் மூலமா அட்வான்ஸ் வாங்கிட்டேன். பேலன்ஸ் அமௌண்ட்டை மேனேஜர் இன்னைக்கு காத்தால கொடுத்து விட்டாரு. இல்லனா சித்தப்பா கிட்ட இருந்து சல்லி காசு பெறாது என்று சொன்னவளை வள்ளியம்மா மோவாயை பிடித்து கொஞ்சி முத்தமிட்டு கொண்டார்.
இவ்ளோ அழகுக்கும் அறிவுக்கும் நல்ல குணத்துக்கும் உரிமைக்காரன் எவனோ அவன் சீக்கிரம் வந்துடட்டும் கண்ணு என ஆசையுடன் அவர் கொஞ்சவும் பவியின் முகத்தில் அவள் வயது பெண்களுக்கு உரிய நாணமும் மகிழ்ச்சியும் வரும் என்று எண்ணினால் நாம் தான் முட்டாள். அவள் கண்களில் கவனத்துடன், சரியாச்சி, நாங்க கிளம்புறோம். ஊர்க்காரங்களோட வாய்க்கு பயந்துதான் சித்தப்பா நம்மள அழைச்சிருக்காரு. இதுல லேட்டா போனா அதுக்கும் ஏதாச்சும் சொல்லுவாரு. நாங்க கிளம்புறோம். வாடா பார்த்தி, பாரு வா என்று தனது தம்பி தங்கையுடன் விறுவிறுவென வீட்டை வெளியேறி நடந்தாள். திருமண பேச்சை எடுத்தால் மகளின் முகம் மாறுவதை காண்பது செண்பகாதேவிக்கு ஒன்றும் புதிதல்ல. ஆனால் பெற்ற அன்னை அல்லவா, மனம் வலித்தது அவருக்கு. கணவர் காலமான பின்னர் 15 வயதான சிறு பெண்ணின் தோளில் விழுந்த குடும்ப பொறுப்போடு தன்னையும் தேற்றும் பொறுப்பும் சேர்ந்து கொள்ள அந்நாட்களில் அற்ற குளத்து அருநீர் பறவைகளாக சொந்தங்கள் விலகிக் கொண்டது. எல்லாமுமாக சேர்ந்து தனது செல்ல மகளை இறுகச் செய்துவிட்டது என்பது செண்பகாதேவியின் எண்ணம். அத்தோடு கணவர் இருந்த காலம் வரை நாதன் ஸ்டோராக இருந்த மளிகை கடை அவரது மறைவுக்கு பின்னர் வீட்டுச் செலவுக்கு குழந்தைகளின் படிப்புக்கு உதவுகிறதே என மைத்துனர் காட்டிய போலி பாசத்திற்கு விலையாகி இன்று பைரவி ஸ்டோராக மாறிய தினத்தில்தான் அவரது மூத்த மகள் முழுவதுமாக இறுகி போனாள். அன்றோடு அந்த மனிதரிடம் இருந்து எந்த உதவியையும் ஏற்கக்கூடாதென முடிவு செய்த செண்பகாதேவிக்கு அன்னபூரணியின் அருள் இருந்ததால் அதையே மூலதனமாக்கி மெஸ் ஒன்றை ஆரம்பித்து அந்த வருவாயில் குடும்பத்தை நடத்த தொடங்கினார். கணவர் காலத்தில் வீட்டில் பணியாளாக இருந்த மணியும் அவரது அன்னை வள்ளியம்மாவும் விசுவாசம் மாறாதவர்களாக அவரின் மறைவுக்கு பிறகு அவர்களின் வீட்டில் அடைக்கலம் அளித்தது, தான் ஆரம்பித்த மெஸ்ஸுக்கு உதவியது என அனைத்தையும் எண்ணி பார்த்தவர் இவை அனைத்திலும் உறுதுணையாக நின்ற மகளை பற்றி நினைத்து வழக்கம் போல பெருமிதம் கொண்டார். அவள் இல்லை என்றால் குடும்பத்தை நடத்த காலை மதிய உணவுக்கென மெஸ் ஆரம்பித்த காலத்தில் சண்முகநாதன் எய்த எதிர்மறை அம்புகளால் காயப்பட்டே செண்பகாதேவி மடிந்திருப்பார். இந்த உலகத்துல பிச்சை எடுக்கிறது, அடுத்தவங்களை ஏமாத்துறது தான் கேவலமான வேலை. சமைக்கிறது ஒன்னும் கேவலம் கிடையாதே. எங்க அம்மா மெஸ் ஆரம்பிப்பாங்க, அதுக்கு நான் அவங்களுக்கு ஹெல்ப்பா இருப்பேன். ஒருவேளை உங்களுக்கு மெஸ்கார அம்மாவை மதினின்னு சொல்ல பிடிக்கலன்னா நீங்க சொல்லிக்க வேணாம் சித்தப்பா. உறவுக்காரங்க பேச்ச கேக்குறது எங்க அப்பா காலத்தோட முடிஞ்சு போச்சு என சண்முகநாதனின் பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்தது பவிதான். அத்தோடு அன்னைக்கு சமையலில் உதவியாக இருந்தாள். 3 வேளை சமையல் என்றால் உடம்பு என்னவாகும் என கண்டித்து மெஸ்ஸில் 2 வேளை மட்டுமே உணவு கிடைக்கும் என்ற அறிவிப்பை கொடுத்தவள் அவளே. அத்தோடு இலஞ்சியில் உள்ள திருமண மண்டபங்களில் பேசி திருமணம் இன்னும் சுப நிகழ்வுகளுக்கு சமையல் செய்யும் கான்ட்ராக்டையும் மணியுடன் சேர்ந்து பேசி முடித்தவள் அவள்தான். வெறும் 16 வயதில் குருவி தலையில் பனங்காயாக இத்துணை பெரிய பொறுப்புகளை எடுத்துக்கொண்டவளுக்கு அவள் வயது பெண்களுக்குரிய எதிர்பார்ப்புகள், ஆசைகள் அனைத்தும் மடிந்து வெகு நாட்கள் ஆகிவிட்டது. தன் அன்னையின் வெகுளித்தனத்தை பயன்படுத்தி ஒரு வருடம் தங்கள் குடும்பத்துக்கு செய்த அற்ப செலவுகளுக்கு ஈடாக தனது தந்தை இரவு பகலாக உழைத்து சம்பாதித்த சொத்துக்களை எழுதி வாங்கிய சித்தப்பா குடும்பத்தாரின் கயமையை மறக்காதவள் தங்களது சொந்த காலில் நிற்பதை மட்டுமே குறிக்கோளாக வைத்திருந்தாள். திருமணம் என்ற நிகழ்வுக்கு தனது வாழ்வில் இடமில்லை என எப்போதோ முடிவு செய்துவிட்டாள். அவளுக்கு குடும்பம் என்றால் அன்னை, வள்ளியம்மா, ஆச்சி, பார்த்திபன், பார்கவி, மணிமாமா மற்றும் அவரின் குடும்பத்தினர் மட்டும்தான் என தீர்மானித்தவள் இந்த 24 வயதில் அன்னை பார்க்கும் வரன்கள் எதற்கும் ஒப்புதலாக தலையாட்டவில்லை. இதோ மெஸ் மூலம் ஓரளவுக்கு அவர்கள் நிமிர்ந்து விட்டார்கள். அவளும் மெஸ்ஸில் மாலை நேரத்தில் துரித உணவுகளை விற்பனை செய்ய தொடங்கியிருந்தாள். இன்னும் சில நாட்கள் கடினமாக உழைத்தால் பெயர் சொல்லும்படி மெஸ்ஸை ஹோட்டலாக மாற்றிவிடலாம் என கனவு கொண்டிருந்தாள் பவி. அனைத்து மனிதர்களுக்கும் கனவு காணும் உரிமை உண்டு. ஆனால் அவை கட்டாயம் பலித்தே ஆக வேண்டுமா என்ன? பின் கடவுள் என்ற ஒருவர் எதற்கு இருக்கிறார்? பவியின் கனவுகள் கடவுள் போட்ட எதிர்கால கணக்குகளுக்கு முன்னே என்னவாகும் என்பது அவருக்கு மட்டுமே வெளிச்சம்.